வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் இன்னைக்கு காலையில் நிலநடுக்கம், ஹரியானாவில் உலுக்குன நாலு புள்ளி நாலு ரிக்டர் ஸ்கேலில் வந்த அளவு நிலநடுக்கம் டெல்லியில் மக்களை பயமுறுத்தி விட்டது. காலையில் டெல்லியில் இருக்க மக்களுக்கு வந்து அவங்க சீலிங் ஃபேன் ஆடினது, ஆயிரக்கணக்கான மக்கள் பயந்து போய் வீட்டை விட்டு வெளியே ஓடியாந்து நின் நின்னது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை காலை நா ஒன் காலை ஒன்பது மணி நாலு நிமிடத்துக்கு நடந்தது. எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. கம்ப்யூட்டர் ஆடுது, தண்ணி பாட்டிலெலாம் குலுங்குது, மக்கள் செருப்பு கூட போடாமல் கட்டடத்தை விட்டு வெளியே ஓடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பதட்டத்தை உருவாக்கிய இந்த நிலநடுக்கம் ஹரியானாவில் சஜ்ஜாருங்கிற மாவட்டம், டெல்லி பக்கத்தில் தான் அது, நாலு புள்ளி நாலு ரிக்டர் அளவில் அந்த நிலநடுக்கம் வந்ததுங்கிறாங்க. அதோட அதிர்வு ரொம்ப அதிகமாக நேரம் இருந்ததுங்கிறாங்க. அதாவது பல வினாடிகள் இருந்ததாக. நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் உணர்ந்ததில் இதுதான் ரொம்ப நீளமான நிலநடுக்கம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கும் செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. ஏன் டெல்லியில் அடிக்கடி இப்படி நடக்குது, அதை என்னன்னு கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இந்த நிலநடுக்கம் வந்து ரிக்டர் அளவில் நாலு புள்ளி நாலு தான் சொல்கிறாங்கன்னா கூட இது பெரிய அளவு இல்லை. ஆனால் பதற்றத்தை ஏற்படுத்துவது இதுவே போதும். இதோட மையப்பகுதி ஹரியானாவில் இருக்க சஜ்ஜார் மாவட்டம். இதனுடைய ஆழம் வந்து நிலத்தடியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரம். பத்து கிலோமீட்டருங்கிறது தூரம்னு நினைக்கலாம், ஆனால் அது மிகவும் அருகில் மிக அதிகமான ஒரு நில விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அருகில் உள்ளதுன்னு அதுக்கு அர்த்தம் வந்து. ஸோ மேற்பரப்பு வந்து அதிர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நடக்கிற மூமெண்ட்டால். டெல்லி, நொய்டா, குருகிராமம், ரோட்டக், ஏன் மீரட்டு, ஷாம்லி வரைக்குமே இது மக்கள் வந்து இந்த இன்னைக்கு காலையில் நிலநடுக்கத்தை உணர்ந்தார்கள். ஃபேன் எல்லாம் அடித்து நாங்கள் ஆஃபீஸ் சேர் நகண்டது, சில இடங்களில் சில செகண்ட்ஸுக்கு நிலமே வந்து ஒரு அதிர்வு உலுக்கி எடுத்தது. சோசியல் மீடியாவில் இதை பற்றி ஒரே செய்திகள் வெள்ளம் தான். கொஞ்ச நேரத்திலே எர்த்குவேக் ஹேஷ்டாக் போட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. லைட்டெல்லாம் ஆடுற மாதிரி வீடியோ, நாய்கள் குலைக்கிற மாதிரி வீடியோ, பக்கத்து வீட்டுக்காரங்க பைஜாமாவோட வெளியே ஓடியாந்து நிற்கிற மாதிரி வீடியோ. அதில் சில பேர் வந்து நாங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நீண்ட நேரம் இதை இந்த மாதிரி உணரலை அப்படின்னு பேசின மாதிரி வீடியோக்கள்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி வந்தது. இந்த திருவிளையாடல் படத்தில் நான் அசைந்தால் அசையுங்கிற பாட்டு வரும்போது ஒரு எல்லாமே அப்படியே நிற்கும், நின்ன மாதிரி, அண்ட சராசரம் அந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் நிஜமாகவே நின்று போன மாதிரி இருந்ததுன்னு சில பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, டெல்லியில் நிலநடுக்கம் வர்றது ஒரு அரிதான விஷயமே கிடையாது. அதுதான் அங்கே உள்ள பயங்கரமான உண்மை. அதை பற்றி விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். டெல்லி நில அதிர்வு மண்டலத்தில் நாலாவது பாயிண்டில் இருக்குது. அப்படின்னா இந்தியாவில் உள்ள ஆபத்தான நில அதிர்வு மண்டலங்களில் டெல்லி மிக பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ரொம்ப மோசமாக அடுத்த லெவல் அது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அதை. ஏன்னா அந்த டெல்லி பகுதி வட இந்தியா வந்து பூமியில் டெக்டோனிக் பிளேட்டினுடைய பிளவுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கிற இடத்தினுடைய பகுதி. அதில் முக்கியமான சில ஏரியா வந்து டெல்லி ஹரித்வார் ரிட்ஜ் சோனா பிளவுன்னு சொல்கிறாங்க, டெல்லி மொரதாபாத் பிளவுங்கிறாங்க, டெல்லி டேராடூன், மகேந்திரகர் டேராடூன் பிளவு. இந்த பகுதிகளெல்லாம் இந்த டெக்டானிக் பிளேட் மூமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த எர்த்குவேக் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த நில அதிர்வுக்கு சாத்தியக்கூறுகள் அடிக்கடி ஏற்படுதுங்கிறது தான் இதனுடைய உண்மை. சரி, அதில் அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த டெக்டோனிக் பிளேட் வந்து நம்ம இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிளேட், யூரோசிய பிளேட் ரெண்டும் ஒன்றோட ஒன்றா முட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி அது மாதிரி அமைப்பு. அது என்னென்னா ரெண்டு பெரிய கனத்த லாரி மெதுவாக வந்து மோதுற மாதிரி, அதாவது வேகமாக வரல, மெதுவாக தான் வருது, ஆனால் மோதும் போது ஏற்படுற அதிர்வு. அந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக விடாமல் அழுத்திக்கிட்டே இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய அந்த ரிலீஸ் ஆகிற சக்தி தான் இந்த நிலநடுக்கம். சரி, இந்த டெல்லி பேரிடர் மேலாண்மை ஆணையம், அதாவது நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த டெக்டானிக் பிளேட் வந்து ஒரு ஸ்ப்ரிங்கை சுற்றி வச்சு திடீர்னு வெடித்தா எப்படி இருக்கும், அது உடையும் போது வர்ற சத்தம், பூம்னு வர்ற சத்தம், அதுதான் நிலநடுக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து டெல்லியில் குறைஞ்சது அஞ்சு தடவை அஞ்சு புள்ளி அஞ்சு ரெக்டருக்கு மேலே இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுங்கிறாங்க. அதாவது ரிக்டர் ஸ்கேலில் வந்து ஒரு ஒரு புள்ளியும் இப்போ ஐந்து புள்ளியிலேருந்து ஆறு போனோம்னா ஐந்து புள்ளி பவரை விட ஆயிரம் மடங்கு ஆறு புள்ளியில் இருக்கும். ஆறுலேருந்து ஏழுக்கு போச்சுன்னா ஆறு புள்ளியில் எவ்வளவு விளைவு ஏற்பட்டுச்சோ அதை விட ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த ரிக்டர் ஸ்கேலுடைய கணக்கு. சரி, அப்போது எந்த அளவுக்கு அப்போ சேதம் ஏற்படுத்தும் நம்பர் கூட கூட. இது நாலு புள்ளி நாலுங்கிறது பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடாதுல பயமுறுத்துறது. ஆனால் டெல்லியில் உள்ள கட்டடங்கள் நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கட்டியிருக்காங்கன்னா துரதிருஷ்டவசமாக அதுதான் இல்லை. அதுதான் இது பெரிய சிக்கலே. அதுதான் இந்த மாதிரி ஆபத்தான மண்டலத்தில் அதுக்கு தக்க அந்த எர்த்குவேக் ப்ரூஃபும்பாங்க, நில அதிர்வையும் தாங்கக்கூடிய சக்தி உள்ளதாக கட்டடம் கட்டியிருந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்குது. ஆனால் டெல்லியில் உள்ள பெரும்பாலான கட்டிடங்கள், அதுலேயும் இந்த அன்ஆர்கனைஸ்டு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லுவாங்க, அது எல்லாமே ஏனோதானோன்னு கட்டப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் பாதிப்புகள் மிக மிக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கட்டடங்கள் இடிவதற்கும் வாய்ப்பு உண்டு அதிகமான பவரில் வந்ததுன்னா. இன்றைக்கி வந்து நிலநடுக்கத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து அவ்வளவு வேகம் இல்லைன்னா கூட மக்கள் பயந்து வெளியே ஓடுறாங்க. சரி, அப்படி ஓடலாமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதுவே தப்பு. ஒரு குறிப்பாக நீங்கள் வெளியே ஓடுறது கட்டடங்களோ அல்லது மின்கம்பங்களோ அல்லது கண்ணாடி ஜன்னல் இருக்க பக்கத்தில் ஓடுனீங்கன்னா அது வெடித்து உங்கள் மேலே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, என்ன செய்யணும்? சில பேர் லிஃப்ட்டுக்குள்ளே ஓடுறாங்க, அதுவும் தப்பு. வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களா, நீங்கள் வந்து தரையில் படுத்துக்கிட்டு குறிப்பாக நல்லா வலுவான டேபிள் அது மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் போய் படுத்துக்கலாம், அது ஆபத்தை குறைக்கும். சரி, வெளியே வெளியே இருக்கிறீங்கன்னா கட்டடங்களோ அல்லது அந்த மாதிரி மரங்களோ போ லேம்ப் போஸ்ட் ஏதாவது விழுற பகுதியில் இல்லாமல் திறந்த வெளியாக இருந்து தப்பிச்சு இருந்தீங்கன்னா எந்த ஆபத்தும் இல்லை. கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்போ கார் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதும் அதுவும் திறந்த வெளியில் காரை நிறுத்திட்டு நில அதிர்வு இருக்கிற வரைக்கும் வண்டி மூவ் பண்ணாமல் இருந்தால் அதுவும் ஆபத்தில்லை. இந்த மாதிரி சில பாதுகாப்பு முறைகளை நாம் தெரிந்து கொள்வது நல்லதுங்கிறது என் கருத்து. அதெல்லாம் போக அரசாங்கமே இந்த சீஸ்மிக் ஜோன் அப்படின்னு சொல்கிறது, இந்த நில அதிர்வுக்கு உண்டான இடங்களில் வந்து கட்டடம் கட்டுவதே வந்து பாதுகாப்பு அம்சம் இல்லாமல் அவங்க அனுமதி கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும். துரதிருஷ்டவசமாக வட இந்தியாவில் குறிப்பாக டெல்லியில் அது அந்த அளவுக்கு பின்பற்றப்படுவது இல்லை. இது ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவதற்கான ஒரு அமைப்பு. சரி, இன்னொன்று இந்த லிஃப்ட்டில் போய் ஓடி போய் உள்ளே நிற்கிறதெல்லாம் வந்து அதுவும் எர்த்குவேக் வர நேரம் அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம ஒரு தயார் நிலையாக, அதாவது உஷாராக அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அவசர காலத்தில் எப்படி தப்பிச்சு வெளியே வர்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட, இப்போ நம்ம சொன்ன மாதிரி தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ அதிர்ஷ்டத்தை விட ப்ராப்பர் பிளானிங், திட்டமிடல், அதை செய்கிறது. அதிர்ஷ்டத்து மேலே நம்பிக்கை வைங்க, ஆனால் திட்டமிடலை சரியாக செய்யுங்க அப்படிங்கிறது என்னுடையது. இது வெறும் நாலு புள்ளி நாலே இவ்வளோ பயத்தை பதட்டத்தை ஏற்படுத்துது. ஒரு ஆறு எண்ணோ அல்லது ஏழு எண்ணோ இருந்தால் அதனுடைய விளைவுகள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கடுமையாக இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால் அது திருப்பி வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் நல்லதையே எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு தயாராகவும் நாம் இருக்க வேண்டும் என்பதே நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.